தஞ்சை பெரிய கோவிலில் தமிழ் கல்வெட்டுகளை அகற்றிவிட்டு இந்தி கல்வெட்டுகளை பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவல் தவறானது என தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர் ராசவேலு தெரிவித்துள்ளார். பெரிய கோவிலில் தமிழ் கல்வெட்டுகளை அகற்றிவிட்டு இந்தி கல்வெட்டு பொறிக்கப்படுவதாக வீடியோ வெளியானது. இதனை மறுத்துள்ள தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர் ராசவேலு, தமிழ், மராத்தி கல்வெட்டுகள் அனைத்தும் பெரிய கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டவை என்றும் அவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சமூக வலைதளங்களில் பரவும் இதுபோன்ற வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
சில நாகரிக கல்வெட்டுகள் இந்த கோயிலில் இருக்கின்றன. இவை மராட்டியர் காலகட்டத்தில் வெளியிடப்பட்டவை. குறிப்பாக சரபோஜி மன்னன் காலத்தில் இந்த கோயிலுக்கு பல நிபந்தங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கல்வெட்டுகள் அனைத்தையும் ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உல்ஸ் என்ற கல்வெட்டு அறிஞர் முதன் முதலாக பதிப்பித்திருக்கின்றார். அதன் பிறகு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு திட்டத்தின் வாயிலாக இந்த கோயிலில் உள்ள அனைத்து கல்வெட்டுகளையும் நான் பதிப்பித்திருக்கின்றேன். ஆகவே இந்த கோயிலில் இருக்கின்ற கல்வெட்டுகள் அனைத்தும் பழமையானவை. இவை சோழர் காலம், பாண்டியர் காலம், நாயக்கர் காலம் மற்றும் மராட்டியர் காலகட்டத்தைச் சார்ந்தவை. புதிதாக எந்த இந்தி கல்வெட்டுகளும் இங்கு புகுத்தப்படவில்லை.